வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தல dhoniக்கு புது குழந்தை பிறக்க போகுதா? dhoni மனைவி சாக்ஷி பதிவால் உற்சாகமான ரசிகர்கள். அதாவது சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற்ற சிஎஸ்கே மற்றும் srh அணிகளுக்கு இடையிலான போட்டியின் போது தல dhoniயின் மனைவி சாக்ஷி அவர்கள் பதிவிட்ட இன்ஸ்டாகிராம் பதிவு ஒன்று ரசிகர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியதோடு அதிகம் பகிரப்பட்டும் வருகிறது. இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த சிஎஸ்கே அணி இருபது ஓவர்களில் மூன்று விக்கெட்டுகள் இழப்பிற்கு இருநூத்தி பன்னிரண்டு ரன்களையும் குவித்திருக்கு. அடுத்து srh அணி சேசிங்கில் படுமோசமாக சொதப்பி விக்கெட்டுகளையும் இழந்து வந்தது. முதல் நான்கு ஓவர்களுக்கு முக்கிய அதிரடி பேட்ஸ்மேன்களாக டிராவிஸ் ஹெட், அபிஷேக் சர்மா ஆட்டமிழந்தாங்க. இம்பாக்ட் வீரராக வந்த அன்மோல் பிரீத் சிங்கும் விக்கெட்டை இழந்தார். அப்போதே மூன்று விக்கெட்டுகளை இழந்தது ஹைதராபாத் அணி. அதனைத் தொடர்ந்து நிதிஷ்குமார் பதினைந்து ரன்கள், மார்க்கரம் முப்பத்தி இரண்டு ரன்கள், கிளாசன் இருபது ரன்கள், அப்துல் சமத் பத்தொன்பது ரன்களில் வரிசையாக ஆட்டமிழந்தார். எப்படியும் சிஎஸ்கே அணி வெற்றி பெறப்போவது உறுதியாகிவிட்ட நிலையில் சாக்ஷி ஒரு பதிவு ஒன்றை பதிவியிருந்தார். அந்த பதிவில் dhoni கீப்பிங் நின்று இருக்கும் புகைப்படத்தை பகிர்ந்து, இன்று சீக்கிரம் போட்டியை முடித்து விடுங்கள், குழந்தை பிறக்கப் போகிறது என்றும் வலி எடுக்க துவங்கிவிட்டது, இது அத்தையாக போகுது என கோரிக்கை என்று குறிப்பிட்டு இருந்தது. சாக்ஷியின் சகோதரர் மனைவி பிரசவத்துக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இருந்த நிலையில் அவர் இந்த பதிவை பகிர்ந்து இருக்காரு. சிஎஸ்கே அணியை விரைவாக வெற்றி பெறுவார்கள் என்று அதிக நம்பிக்கையுடன் கூறி சாக்ஷி அவர்கள் பகிர்ந்த இந்த பதிவு சிஎஸ்கே ரசிகர்கள் மத்தியில் வேகமாக பரவியது. சாக்ஷியின் கோரிக்கைக்கு ஏற்ப இந்த போட்டி பதினெட்டு புள்ளி ஐந்து ஓவர்களில் முடிவுக்கு வந்தது. ஏழு பந்துகள் மீதம் இருக்கும் போதே srh அணி அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து நூத்தி முப்பத்தி நான்கு ரன்களுக்கு சுருண்டது. சிஎஸ்கே அணி எழுபத்தி நான்கு ரன்கள் வித்தியாசத்தில் மிகப்பெரிய வெற்றியையும் பெற்றது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.